Hi, good morning. இன்றைய பொழுது இனிய பொழுதாக அமைய வாழ்த்துக்கள். சமீபத்தில் ஒரு கதை ஒன்று நான் எனக்கு எனக்கு ஒருத்தர் சொன்னாங்க. அந்த கதையோடைய சாராம்சம் ரொம்பவே எனக்கு பிடிச்சிருந்தது. அந்த கதையை உங்களோட நான் பகிர்ந்துக்கிறேன். அந்த கதை என்ன, எதை பற்றினது அப்படின்னா, நன்றி உணர்வு அப்படிங்கிறத பற்றின ஒரு கதை. ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளேயும் இருக்க வேண்டிய ஒரு நல்ல ஒரு பண்பு அப்படின்னா அது நன்றி உணர்வு. ஆம், காலத்தினால் செய்த உதவி சிறிதெனினும் ஞாலத்தின் மான பெரிது அப்படின்னு சொல்லுவாங்க. அ ஏதோ ஒரு காலகட்டத்துல யாரோ ஒருத்தர் செய்த ஒரு சிறிய நன்றி கூட, அந்த செய்யப்பட்ட நேரத்தை நம்ம யோசிச்சு, அது செய்யப்பட்ட நேரத்தை நம்ம உட்கார்ந்து யோசிச்சு பார்த்தோம்னா, அந்த நன்றியினுடைய அளவு சின்னதா இருந்தாலும் அதனுடைய அ, அந்த இடத்துல செஞ்சதுக்கான மதிப்பு ரொம்ப பெரியதா இருக்கும். இது எவ்வளவு பேரு உங்களுடைய மனசுல ஞாபகப்படுத்தி பாக்குறீங்க அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க. ஒரு சின்ன இவன் என்ன செஞ்சுட்டான், எவ்வளவு செஞ்சாலும் நமக்குள்ள இருக்கக்கூடிய ஒ- இப்ப இருக்கக்கூடிய மக்களோட ஆஹ் அதிகப்படியான வார்த்தை என்னவா இருக்கும் அப்படின்னா, நீ என்ன செஞ்ச, இதை தானே செஞ்ச, இது பெரிய விஷயமோ அப்படின்ற வார்த்தைகள் தான் இன்னைக்கு நம்ம அதிகமான மக்கள்கிட்ட பார்க்குறோம். அது சொந்தமா இருந்தாலும், நட்பா இருந்தாலும், ஆஹ் நமக்கு நெருங்கியவர்களா இருந்தாலும், யாரா இருந்தாலும் இந்த ஒரு வார்த்தை சொல்றாங்க. அந்த வார்த்தை சொல்லக்கூடிய யாருமே வாழ்க்கையில முன்னுக்கு வரவே முடியாது. நோட் பண்ணி பாருங்க, யோசிச்சு பாருங்க. அது உங்களுக்கு கண்டிப்பா நீங்க திங்க் பண்ணி பார்ப்பீங்க. அந்த நபரை இழந்திருப்பீங்க. அந்த சின்ன உதவி, அந்த செஞ்ச உதவிய மறந்துட்டு நீ என்ன செஞ்சே அப்படின்னு கேட்டீங்கல்ல, அந்த நபரை நீங்க இழந்திருப்பீங்க. அதே சமயத்துல அந்த இழந்த நபரினுடைய அருமைய உங்களுக்கு இன்னைக்கு புரிய வச்சிருக்கும் உங்களுடைய ஒவ்வொரு நேரமும். அந்த மாதிரி ஒரு உறவு உங்க வாழ்க்கையில கிடைக்குதுன்னா தயவு செஞ்சு மிஸ் பண்ணாதீங்க. எதுக்காகவுமே தேட தேவையில்லை. எல்லாத்துக்குமே நான் இருக்கேன், நான் உனக்கு சப்போர்ட் பண்றேன் அப்படின்னு கொடுக்கக்கூடிய மாரல் சப்போர்ட் ஒரு நண்பனோ, உங்களுடைய தோழியோ, இல்ல உங்களுடைய மனைவியோ, உங்க காதலியோ, உங்களுடைய மகளோ, இல்ல என்ன உறவோ, அப்படி யாராவது ஒரு, நான் பெண்ணா இருக்கனால பெண்களை பத்தி சொல்றேன், அவங்களுடைய ஆ- ஆண் நண்பர்கள், ஆஹ் அப்பாவோ அம்மாவோ காதலனோ அப்படி கூட நீங்க அதை வந்து மாற்றியும் பொருள் கொள்ளலாம். அப்படி யாராக இருந்தாலும் நான் இருக்கேன் அப்படின்னு உங்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுத்து வாழ்க்கையில உங்களுக்கு என்ன சூழ்நிலையுமே உங்களுக்காக அவங்க வாழ்ந்திருக்காங்க, எதுக்காகவும் நீங்க மெ- பெரிதா கஷ்டப்படல, ஆனா அந்த விஷயம் நமக்கு கிடைச்சிருக்கு, அதுக்கு காரணம் அவங்க தான், அவங்க இருந்த வரைக்கும் நான் நல்லா இருந்தேன் அப்படின்னு யோசிப்பீங்க இல்லையா? அந்த நபரை தயவு செஞ்சு இழந்துராதீங்க. அவங்களுடைய மனசை நோகடிக்காதீங்க. அவங்களுக்கு நன்றியோட எடுங்க. ஒன்னும் குறைஞ்சிட மாட்டோம். உங்களுடைய கிரீடம் வந்து கீழே இறங்கி வந்துடாது. ஆஹ் ஒருத்தர் நன்றி செய்யக்கூடிய, நமக்கு செய்த நன்றிக்கு நன்றி உணர்வை நம்ம வெளிப்படுத்தும் பொழுது இயற்கையும் கடவுளும் நம்ம பிரபஞ்சம்னு சொல்றோம்ல, இது யாருமே நம்ம அது அந்த நன்றி உணர்வுக்கு நிச்சயமா மதிப்பு கொடுப்பாங்க. அது மறுபடியும் மறுபடியும் நமக்கு கிடைக்கிறதுக்கான ஒரு நல்ல விஷயத்த ஒரு சூழ்நிலை ஏற் ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. இது நான் சொல்றது வந்து உங்களுக்கு என்னடா பைத்தியக்காரி ஒளர்றான்னு நினைச்சா கூட நினைச்சுக்கோங்க. ஆனா முயற்சி பண்ணி பாருங்க. உங்களுடைய நன்றி உணர்வு அதிகப்பட அதிகப்பட உங்களுக்கான பாசிட்டிவான எண்ணங்கள் அதிகமாகும். உங்களை சுத்தி நடக்கக்கூடிய அ பல நெகட்டிவிட்டி வந்து இக்னோர் ஆயிடும். அ அதுக்கப்புறம் நீங்க நினைக்கிறதெல்லாம் நடக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு சந்தோஷமான புரிதலுக்குள்ள நீங்க வருவீங்க. ஸோ அதுக்காக தான் சொல்றேன். ஸோ வாழ்க்கையில நன்றி உணர்வு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி அந்த நன்றி உணர்வு அப்படிங்கிறது அறம் சார்ந்ததா இருக்கணும் அப்படிங்கிறது தான் அந்த கதையில நான் கேட்ட ஒரு விஷயம். அறம் சார்ந்தது அப்படின்னா அதுக்கு என்ன உதாரணம் அவங்க சொன்னாங்க அப்படின்னா, மகாபாரதத்துல கம்பர் ராமாயணத்தை மொழிபெயர்க்கும் பொழுது ஒரு சீன் வந்து அவரே உள்ள வச்சிருப்பாராம். அது என்ன சீன் அப்படின்னா, ஆம், விபீஷ்ணனும் கும்பகர்ணனும் ரெண்டு பேரும் போர்க்களத்துல சந்திக்கிற மாதிரியான ஒரு காட்சி. ராவணனுடைய தம்பிகள் தான் இந்த ரெண்டு பேரும். இந்த விபீஷ்ணன் என்ன பண்ணுவாருன்னா, ஆஹ் அறத்தின் பக்கம் நிப்பாரு. அ- அண்ணன் வந்து எவ்வளவுதான் பாசமா இருந்தாலும், நம்ம ரொம்ப எல்லா உதவிகளும் செய்திருந்தாலும், செய்நன்றி அதிகமாக இருந்தாலும், அண்ணன் பக்கம் நியாயம் இல்ல, அறம் இல்ல அப்படிங்கிறப்போ அவர் என்ன பண்ணிருப்பாரு, ராமருடைய பக்கம் போய் சேர்ந்திருப்பாரு. ஆனா கும்பகர்ணன் வந்துட்டு அண்ணனுக்கு செஞ்சோற்று கடனுக்காக அங்கேயே இருந்து அந்த போர்ல மடிந்து போவாரு. ஆனா விபீஷணன் வந்து பிற்காலத்துல நாடாளக்கூடிய அளவுல அவர் உயர்ந்து நிப்பாரு. அப்ப அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, நன்றி உணர்வு நாம வெளிப்படுத்துறோம் அப்படின்னாலும் அந்த நன்றி உணர்வுல அறமும் நியாயமும் நேர்மையும் இருக்கும் பட்சத்துல மட்டும்தான் இந்த இயற்கையும் பிரபஞ்சமும் இறைவனும் நமக்கு துணையா இருப்பாங்க. அப்படி இல்லாம எ- என்ன தப்பு செஞ்சாலும் எனக்கு சோறு போட்டிருக்கான் அப்படின்னு நம்ம அவங்க கூடயே இருக்கணும், டிராவல் பண்ணணும்னு நினைச்சோம்னா நம்ம நிறைய கஷ்டங்களை தான் சந்திக்க நேரிடும். அதுக்கு இன்னொரு உதாரணம் மகாபாரத கதையில இருக்கக்கூடிய கர்ணன் தான். அனைத்து அத்தனை மகாபாரத கதைகள்லையுமே ரொம்ப மிகவும் உயர்வான ஒரு கதாபாத்திரம் யார் அப்படின்னா அது கர்ணன் தான் அப்படின்னு நிறைய பேர் சொல்ல நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், நாமளும் அதை புரிஞ்சிருக்கோம். ஆனா அவருடைய வாழ்க்கையில எந்த ஒரு கஷ அஹ் சந்தோஷமே இல்லாம எல்லா இடத்துலயும் புறக்கணிக்கப்பட்டு கடைசியில போர்ல வஞ்சகன் வஞ்சனையால சூழ்ச்சியால தான் அவர் கொல்லப்படுறாரு. அந்த மாதிரியான ஒரு நிலைக்கு அவர் தள்ளப்படுறாருன்னா அதுக்கு காரணம் என்னன்னா, செஞ்சோற்று கடனுக்காக நியாயமும் தர்மமும் இல்லாத ஒரு இடத்துல இருந்து அவருடைய நன்றியை வெளிப்படுத்தினது தான். ஸோ நன்றி உணர்வை நம்ம வெளிப்படுத்தணும். அந்த வெளிப்படுத்தக்கூடிய விஷயம் அறம் சார்ந்ததா நேர்மையானதா இருக்கும் பொழுது மட்டும்தான் அதனுடைய முழு பலனும் நம்ம அனுபவிக்க முடியும். ஏன்னா நம்ம சந்தோஷமா இருக்கதா விரும்புவோம். சந்தோஷமா இருக்கணும், மனசு அமைதியா இருக்கணும் அப்படின்னா இது நம்ம ப்ராக்டிஸ் பண்ணாதான், ஐயோ கை வலிக்குதுப்பா, நம்மளால முடியும். ஸோ இதுதான் இன்னைக்கு நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டேன். ஸோ யாராவது சின்ன உதவி செஞ்சிருந்தாலும் நன்றி உணர்வை அழகாக வெளிப்படுத்துங்க, வாழ்க்கை அழகாக இருக்கும். இது ஒரு மிகப்பெரிய ஒரு பாடம். எனக்கு இது ஒருத்தர் சொல்லி கொடுத்தாரு, ரொம்ப பிடிச்சிருந்தது. ரெண்டு மூணு நாளாக நான் என் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு இந்த விஷயத்தை நான் பகிர்ந்துக்கிட்டேன். இதை உங்கள் எல்லார் கூடயும் இன்னைக்கு பகிர்ந்துக்கிறேன். மறுபடியும் வேறொரு வீடியோ சந்திக்கலாமா? டாடா.